தேவனுடைய வார்த்தைக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ஏழு ஆவிகள், ஏழு அக்கினி தீபங்கள், ஏழு சபைகளை குறித்ததான ஆய்வை நாம் நேற்றைய தினத்திலிருந்து ஆராய்ந்து விளங்கி வருகிறோம். இன்றைக்கும் நாம் அதனுடைய தொடர்ச்சியை நாம் கவனிக்க இருக்கிறோம். தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் ஏழு பொன் குத்து விளக்கின் மத்தியிலே எரிந்து கொண்டிருக்க வேண்டும். தேவனுடைய ஆவி என்பது, ஏழு ஆவிகள் என்பது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தை அக்கினியாக தீபமாக விளக்கு தண்டிலே எரிந்து கொண்டிருக்கும். அந்த விளக்கு என்பது சபை. சபையின் மத்தியிலே தேவனுடைய வார்த்தை அக்கினியாய் தீபமாய் இறங்கி சபையாகிய தேவ மனிதர்களை ஏழு விதமான ப்ராசஸ் வழியாக நடத்தி நித்திய ஜீவனுக்கும் நித்திய ராஜ்யத்திற்கும் கொண்டு சேர்க்கும். இந்த அக்கினியானது மூன்று பிரிவுகளாக முத்தியாக செயல்படும். இந்த முத்தி ஏழு தன்மைகளை கொண்டதாக தன்னுடைய ஏழு தன்மைகள் மூலமாக ஆக்கல், காத்தல், அழித்தல் என்கிற முத்தொழிலையும் நிறைவேற்றும். இப்படி அந்த சராசரம் முழுவதிலும் முழுவதிலும் இந்த ஆக்கல், காத்தல், அழித்தல் என்கிற முத்தொழிலை நிறைவேற்றுவதும் ஆவிக்குரிய விதங்களிலே நேற்றைய தினம் நாம் படித்ததான ஏழு சம்பவங்களையும் சபைக்குள் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களுக்குள் அக்னியாய் இறங்கி அக்னி தன்னுடைய ஏழு தன்மைகளை கொண்டு தன்னுடைய வேலைகளை நிறைவேற்றி தெய்வீகத்தை விளங்க பண்ணும், ஒரு மனிதனை தப்புவித்து விடுதலையாக்கும், பிறகு அவனை போதித்து வழிநடத்தும், மனிதனுக்குள்ளே தீபமாக எரிந்து அவனை ஒளியாக வெளிச்சமாக உலகத்திற்கு வெளிச்சமாக பிரகாசிப்பிக்க பண்ணும். இப்படி அக்னியானது வெவ்வேறு வேலைகளை செய்யும். அதோடு இல்லாமல் மனிதனை புடமிட்டு சோதித்து பரிசுத்தம் பண்ணி சுத்த பொன்னாக விளங்கச் செய்து வருகையிலே நித்தியத்திலே கொண்டு சேர்க்கும். அதே நேரத்தில் இந்த வார்த்தையாக அக்னி ஒருவனுக்குள் எரியாமல் போகுமானால், சத்திய வசனம் தீபமாய் மனிதனுக்குள் எரியாமல் போகுமானால், அவனை பட்சித்து அழிக்கவும் செய்யும். இப்படி அக்கினியானது தன்னுடைய ஏழு தன்மைகளை கொண்டு அண்ட சராசரம் முழுவதிலும் தம்முடைய ஆக்கல் காத்தல் அழித்தல் என்கிற முற்றொழிலையும் ஸ்பிரிச்சுவலாக சபையாகிய தம்முடைய குத்து விளக்கிலையும் இந்த தீபமானது எரிய வேண்டியது அவசியம். இப்படி ஏழு ஆவிகள் ஏழு அக்கினி தீபங்களாக வார்த்தை அக்கினியாய் நமக்குள் எரிய வேண்டியது கட்டாயம். ஆகவேதான் அந்த சபையாகிய ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே அக்னி ஜுவாலை போன்ற கண்களை உடைய தேவகுமாரன் உலாவினதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி உலாவுகிற அந்த தேவகுமாரன் தன்னுடைய கரங்களிலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கிறார் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்கள் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆகவே ஏழு சபைக்கு தேவன், அக்னியான தேவன் சொல்ல வேண்டிய செய்தியை அந்த ஏழு சபையின் தூதனுக்கு அறிவித்து, இந்த சபையின் தூதர்கள் சபைக்கு இதை அறிவித்து, இவைகள் எல்லாம் யோவானுக்கு தரிசனமாக காண்பிக்கப்பட்டு கண்டவைகளும் யோவான் கண்டவைகள், இருக்கின்றவைகள், இனி சம்பவிக்க வேண்டியவைகள், இவை எல்லாவற்றையும் ஏழு சபைகளுக்கு எழுதி அனுப்பும்படியாக தேவன் கட்டளை கொடுத்தார். இதற்காகவே நான் என் தாசன் என் என் தூதனை அனுப்பினேன் என்று குறிப்பிடுகிறார். இருபத்தி ரெண்டு பதினாறு வெளிப்படுத்தின விசேஷத்திலே நான் என் தூதனை வெளிப்படுத்தினேன், அறி அனுப்பினேன் என்கிறார். அப்படியானால் ஏழு சபைகளுக்கு தேவன் சொல்லி அனுப்பினதான இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் சபைகளிலே சாட்சியாக பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சபை இதை கேட்டு கற்றறிந்து இவைகளை வாசிக்கிறவர்களும் இவைகளை கேட்கிறவர்களும் இவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆகவேதான் சபைகளுக்கு சொல்ல வேண்டிய அந்த செய்தியை இப்ப நாம் சபைக்கு சொல்ல வேண்டிய அவசியத்தில் கட்டாயத்தில் இருக்கிறோம். மறுபடியும் இதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இந்த இருபத்தி ரெண்டு அதிகாரம் முழுவதிலும் தேவன் என்னெல்லாம் யோவானுக்கு தரிசனத்தில் கொடுத்தாரோ இவைகளை சபைகளில் சாட்சியாக அறிவிக்க வேண்டியது கட்டாயம். அப்படி என்றால் சபை விளங்கத்தக்கதாக அவர்களுக்கு தெளிவாய் நாம் போதித்து விளங்க பண்ண வேண்டியது கட்டாயம். அதன் அடிப்படையில் ஏழு சபைகளை குறித்த தேவ செய்தியை நாம் ஆராய துவங்கினோம். முதலாவதாக எபேசு சபையினுடைய கிரியைகள், அவனுடைய பிரயாசங்கள், பொறுமைகள் இவை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லிய தேவன், ஆனாலும் உன்னிடத்தில் ஒரு குறைவுண்டு என்கிறார். ஆதி அன்பிலே நீ குறைவு கண்டு விட்டாய் என்று அந்த குற்றத்தை சுட்டி காண்பித்து அதை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்றும் ஆதி கிரியைகளை செய்ய வேண்டும் என்றும் தேவன் கட்டளை கொடுக்கிறார். அப்படி மனம் திரும்பாத பட்சத்தில் விளக்கு தண்டை நீக்குவேன் என்கிறார்.
இந்த ஆத்தும தீபம்தான் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் வருகை வரைக்கும். ஆதி அன்பில் குறைவு கண்டு தேவனை விட்டு பின்மாற்றம் அடையுமேயானால், சபை பின்மாற்றம் அடையுமேயானால், தன்னுடைய அன்பில் குறைவு காணுமேயானால் விளக்கு தண்டு நீக்கப்படும் என்கிறார். இதை கேட்டு மனம் திரும்பி தேவனை பற்றி கொண்டு சத்தியத்தை உறுதியாய் பிடித்துக் கொண்டு சத்தியத்தை கை கொள்கிறவர்களாக மாறினார்களே ஆனால் அவர்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனி புசிக்க கொடுக்கப்படும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். பிறகு சிமிர்னா சபையை குறித்து நாம் விளங்கியிருந்தோம். சிமிர்னா சபையினுடைய கிரியைகள், அவனுடைய உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன், நான் காண்கிறேன் என்கிறார். நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் தரித்திரனாயிருக்கிறாய் என்று, உலக ஐஸ்வர்யம் இருந்தும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்திலே தரித்திரன் என்பதை அவனுக்கு உணர்த்துகிறார், சிமிர்னா சபைக்கு உணர்த்துகிறார். அதே வேளையில் சிமிர்னா சபையில் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதர் அல்லாத சாத்தானுடைய கூட்டத்தார் செய்கிற தூஷணங்களையும் சுற்றி காண்பிக்கிறார். இவைகளெல்லாம் இன்றைய சபைகளிலேயும் நாம் எபேசில வாசித்தது போல ஆதி அன்பிலே குறைவு கண்ட நிலையை காணலாம். அதே போல சிமிர்னாலே நாம் வாசித்தது போல இன்றைய சபைகளிலேயும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதர் அல்லாத சாத்தானுடைய கூட்டத்தார் அவர்கள் செய்கின்ற தூஷணங்களையும் நாம் காணலாம். இதெல்லாம் எச்சரிக்கையாக தேவன் எச்சரிக்கிறார். பிறகு கூடவே தேவ ஆலோசனையும் கொடுக்கப்படுகிறது சிமிர்னா சபைக்கு. நீங்கள் பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆனாலும் நீங்கள் எவ்வளவும் பயப்பட வேண்டாம் என்கிறார். ஏனென்றால் இந்த உபத்திரவங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு நீ பெறப்போகிற பாடுகளை குறித்து பயப்படாதே என்று சொல்லி திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி, அப்படி திடன் கொள்ளும் பட்சத்தில் ஜெயம் பெற்றவர்களாக சபையானது கிறிஸ்துவின் வருகையை சந்திக்க வேண்டும். ஆகவே இந்த பாடுகளை குறிச்செல்லாம் பயப்பட வேண்டாம் என்றும் எச்சரிக்கிறார். அங்கு சில சம்பவங்களை நாம் கேள்விகளாக சிந்தித்திருந்தோம். சபை பாடுபட வேண்டியது அவசியம்தானா? பாடுகள் இரத்தத்தால் மீட்கப்பட்ட சபைக்கு அவசியமா என்று சில கேள்விகளை சிந்தித்தோம். தேவன் எவர்களை நேசிக்கிறாரோ, எவர்களிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவர்களை சிட்சித்து தம் அண்டையில் சேர்த்துக் கொள்கிறார். ஆகவே தேவன் நேசிப்பாரானால் இந்த பாடுகள் வழியாக, உபத்திரவங்கள் வழியாகத்தான் தேவராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பது சட்டம், விதி. ஆகவே இந்த சட்ட விதியின்படியே சபை பாடுகளுக்கு, சில உபத்திரவங்களுக்கு உட்படுத்தப்படும். இதுல புடமிடப்பட்டு சுத்த பொன்னாக மாறுகிற போது அவர்களுக்கு ஜெயம் கொள்ளுகிறவர்கள் என்று பெயர். இந்த ஜெயம் கொள்ளுகிறவர்கள் மரண பரியந்தம் அவர்கள் உண்மையாயிருந்தபடினாலே, தங்கள் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் மரண பரியந்தம் உண்மையாயிருந்தபடினாலே அவர்களுக்கு இரண்டாம் மரணத்தினால் அவர்கள் சேதப்படுவதில்லை என்பதை தேவன் அறிவித்தார்.
நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவது இல்லை. இந்த பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்ட சபைதான் சுத்த பொன்னாக விளங்கும். நேற்றைய தினத்தில் இதை விளங்கிக் கொண்டோம். உலக வழக்கத்தில் கூட நீங்க செக் பண்ணீங்கன்னா மண்ணிலிருந்து மாணிக்கம் பிறக்கிறதாக சொல்லப்படுகிறது. சிப்பியில் இருந்து தான் முத்து பிறக்கிறதாக சொல்லப்படுகிறது. சேற்றிலிருந்து தான் செந்தாமரை பிறக்கிறதாக சொல்லப்படுது. இதெல்லாம் உலக வழக்கம். அப்ப கூர்ந்து கவனிச்சோமானால் உலக வழக்கத்திலே இப்படி இருக்கிற பொழுது உபத்திரவத்திலிருந்து தான் சத்தியவான்களாகிய பரிசுத்தவான்கள் என்ற தேவ ஜனம் பிறக்கும். உபத்திரவத்திலிருந்து தான் தேவ ஜனம் சத்தியவான்களாக ஜொலிக்க துவங்கும். தேவ மகிமை அடைந்த சபையாக, தேவ மகிமை அடைந்த சபையாக மாறும். இதற்காகவே தேவன் பாடுகளுக்கு உபத்திரவங்களுக்கு உட்படுத்தி சுத்த பொன்னாக மாற்றுகிறார். பிறகு மூன்றாவது நாம் பெர்கமு சபையை நாம் நேற்றைய தினம் சிந்தித்தோம். பெர்கமு சபையிலே பெர்கமு சபையினுடைய நிறைவுகள் குறைவுகள் இவைகளையும் தேவன் சுட்டி காண்பிக்கிறார். இந்த பெர்கமு சபையானது சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் குடியிருந்து கொண்டு அங்கிருந்து தேவனுடைய நாமத்தை மறுதலியாமலும் தேவன் பேரிலுள்ள விசுவாசத்தில் உறுதிப்பட நிலைத்திருந்ததாகவும் தேவன் அறிவிக்கிறார். ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது, சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் இருந்து தேவனுடைய நாமத்தை மறுதலியாமல் இருப்பது என்பது எந்த அளவுக்கு விசுவாசத்தில் அவர்கள் வளர்ந்து ஊன்று கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட இந்த பெர்கமு சபை தங்களுடைய அந்திபா என்கிறதான தேவ ஊழியன், பெர்கமு சபையினுடைய தேவ ஊழியன் கொல்லப்பட்ட நாட்களிலேயும் விசுவாசத்தை மறுதலியாமல் விசுவாச போராட்டத்தை தொடர்ந்து போராடியது என்பதை தேவன் அறிவித்திருக்கிறார். இவைகள் எல்லாம் பெர்கமு சபையிலே காணப்பட்டதான நற்கிரியைகள், நன்மைகளுக்கு ஏதுவானவைகள். அடுத்து தொடர்ந்து பெர்கமு சபையை குறித்து நாம் இன்னும் சில சம்பவங்களை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது, கவனிக்கலாம்.